அடுத்த இந்த பதினைந்தாவது வசனத்தில் இன்று நாம் படிக்க இருக்கிற இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து பேசுகிறான். நல்ல கவனிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசுவது ரொம்ப பிடிக்கும். கவனிங்க, அல்லாஹு தஆலா எப்படிப்பட்டவன் என்றால், நம்ம ரப்பு ரஹ்மான், நமக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியல, அல்லாஹ்வின் மீது உண்டான அன்பு நமக்கு தெரியல, அல்லாஹு தஆலா நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு நமக்கு தெரியல. நம்ம வந்து சர்வ முட்டாளா இருக்கிறோம், மடையர்களா இருக்கிறோம், புத்தி இல்லாதவர்களா இருக்கிறோம். உலக வஸ்துக்கள் நமக்கு தெரியுது, துன்யாவுடைய பொருட்கள் நமக்கு தெரியுது, அதே போல நம்முடைய உறவுகளை நாம் நேசிக்கிறோம், வெறுக்கிறோம், இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு இன்னும் புரியாம இருக்கிறோம். அதனுடைய ஒரு சிறிய அந்த சுவையை கூட நம்ம சுவைக்காம இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அந்த நேசத்தினுடைய ஒரு சிறிய ஒரு சின்ன அளவு சுவையை நாம் சுவைத்திருந்தால் கூட நம்முடைய இபாதத்துல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு ஏற்பட்டிருக்கும், நம்முடைய நம்முடைய ஈமான் உயர்ந்திருக்கும், நம்முடைய கல்புல அவ்வளவு பெரிய விசாலம் ஏற்பட்டிருக்கும். இன்னும் நம்ம இந்த மார்க்கத்துல எங்கேயோ போய் சேர்ந்திருப்போம். ஆனா அதன் பக்கமே நம்ம கவனம் செலுத்தாம அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த உலக வஸ்துக்களையும் அதனுடைய இன்பங்களை சுவைப்பதிலுமே நம்முடைய கவனங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா நம்மை மன்னிப்பானாக. அல்லாஹுடைய அன்பை சுவைக்கக்கூடிய அந்த நர்பாக்கியத்தை, அந்த ஈமானை, அந்த ஹலாவத்துல் ஈமானை தந்தருள்வானாக. கவனிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப பாசக்காரன், ரொம்ப ரொம்ப பாசக்காரன். அல் வதூத், அல்லாஹு தஆலா ரொம்ப பாசக்காரன் என்று சொல்கிறான். அர் ரஊஃப், ரொம்ப நேசமுடையவன், கருணை உடையவன். ரஹ்மான், அளவற்ற கருணை உடையவன். ரஹீம், ரொம்ப நிகரற்ற அன்புடையவன். அல்லாஹு தஆலா குறிப்பா இந்த அன்பையும் அருளையும் ஆசையையும் யார் தன்னுடைய அடியார்கள்ல தன்னை நேசி, அதாவது அல்லாஹுவை நேசிக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்காக ஏங்குகிறார்களோ, அல்லாஹ்வுடைய அன்பிலே அவர்கள் ஆர்வப்படுகிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த விசாலமா வானத்தை விட பூமியை விட விசாலமாக அல்லாஹு தஆலா கொடுக்க காத்திருக்கிறான். புரியுதுங்களா? சரி, அப்ப நபிமார்கள் இறை தூதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தங்களையும் தங்களுடைய கல்பையும் அல்லாஹ்வுக்காக முழுமையாக கொடுத்தவர்கள். அதனால அல்லாஹுடைய அன்பு படைப்புகளிலேயே நபிமார்கள் மீது ரசூல்மார்கள் மீது ரொம்ப அதிகமா இருக்கும். அதற்கு பிறகு யார் அந்த நபிமார்களை போல அல்லாஹுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அல்லாஹ்வுடைய நேசத்திலே மூழ்குகிறார்களோ, மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை போல, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று, சூரா யாசீனிலே சொல்லப்பட்ட அந்த சாஹிபு யாசீன் அவரை போல, அதே போல ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களைப் போல, இன்னும் நபிமார்களுடைய உற்ற தோழர்களைப் போல, இப்படியெல்லாம் யார் அல்லாஹ்வுடைய அன்புக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹு தாலா தன்னுடைய அன்பை மிகப்பெரிய அளவிலே பொழிகிறான். அந்த ஒரு அல்லாஹ்வுடைய சிஃபத்தானது இன்று வரை இன்னும் மறுமை நாள் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் அல்லாஹுவை நேசிக்கிறார்களோ, அல்லாஹுவை முன்னோக்குகிறார்களோ அவர்களுக்காக அல்லாஹு தாலா தன்னுடைய அன்பை பாசத்தை எழுதி விடுவான். சரி, இது நீங்க ஈமான்ல புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அதனால இன்றும் ஒரு சஹாபியுடைய தரஜாவுக்கு, அதாவது சஹாபியுடைய அந்த சஹாபி நபியை பார்த்தது, குர்ஆன் இறக்கப்பட்டதை அவர் பார்த்தது, அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த ஹிஜ்ரத் நுஸ்ரத்தினுடைய சிறப்பு, அதை யாரும் அடைய முடியாது. ஆனால் ஈமானிலும் இஹ்லாஸிலும் அதே அளவுக்குண்டான அந்த நிலையை ஒருவர் அடைய முடியுமா என்று சொன்னால் இந்த காலத்திலையும் கண்டிப்பா அடையலாம், அவர் அதற்கான முயற்சி செய்வாரே ஆனால். சோ அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டிதான் இதை நான் கொஞ்சம் உங்களுக்கு விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. சரி, இப்ப இந்த பதினைந்தாவது வசனத்துல பாருங்க, அல்லாஹு தாலா எப்படி பேசிக் கொண்டிருந்தான்? ஏதோ மூன்றாவது ஒரு ஒருத்தருக்கு விஷயத்தை சொல்வதை போன்று வன்னாசிஆத்தி கர்கன் வன்னாஷிதாத்தி நஷ்தன் வஸ்ஸாபிஹாத்தி சப்ஹன் ஃபஸ்ஸாபிகாத்தி சப்கா ஃபல்முதப்பிராத்தி அம்ரா அப்படியே அல்லாஹ் சொல்லிக்கிட்டே போறான். கடைசியா இங்க பாருங்க, இந்த குர்ஆன் யார் மேல இறக்கப்படுது? நபியின் மீது இறக்கப்படுகிறது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எச்சரிக்கைகளை எல்லாம் சொல்லும் பொழுது மூன்றாவது ஆளிடத்துல சொல்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய அந்த கட்டம் வருகிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியும் நற்பாக்கியமும் இவ்வுலகிலும் உண்டு மறுமையிலும் உண்டு என்ற செய்தியை சொல்ல வேண்டுமோ, இறை மறுப்பாளர்களுக்கு உண்டான எச்சரிக்கையை அவர்களுடைய கெட்ட முடிவை சொல்ல வேண்டுமோ, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா நேரா நபியிடத்துல பார்த்து பேசுற மாதிரி ஹல் அதாக, நபியே உங்களுக்கு வந்திருக்கிறதல்லவா ஹதீசு மூசா, மூசாவுடைய வரலாறு, அந்த வரலாறை நீங்க படித்திருக்கிறீர்கள் அல்லவா, உங்களுக்கு குர்ஆன்ல பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அதுல நீங்க சிந்திக்க கூடாதா, மூசாவுடைய வாழ்க்கையை கொண்டு நீங்கள் படிப்பினை பெறக்கூடாதா என்று அல்லாஹு தஆலா நபியை தூண்டி நபிக்கு ஆசையையும் ஆர்வத்தையும் கொடுத்து மன அமைதியை கொடுக்கிறான். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு காத்திருக்கிறது, உங்களை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு கெட்ட முடிவு காத்திருக்கிறது. சோ இந்த ஆறுதலுடைய வாக்கியங்கள் தான் இந்த பதினைந்தாவது வசனத்திலிருந்து ஆரம்பமாகிறது. அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌனுடைய வரலாறை எடுத்து சொல்லி, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறை எடுத்து சொல்லி, நல்லவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும், கெட்டவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை விவரித்து விடுகிறான். கவனிங்க, ஹல் என்பது கேள்விக்குரிய வார்த்தை. ஹல், இப்போ உதாரணமா ஹல் அன்த ஆலிமுன், நீர் அறிஞரா? அப்ப அந்த ஹல்லு, அத ஹல், அதே போல ஹம்சா, அ அந்த, இதெல்லாம் வந்து கேள்விக்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை. அதா, அதா என்பது வந்துவிட்டான், வந்தது என்ற அர்த்தத்துல வரும். குர்ஆன்ல அதிகமா இது பயன்படுத்தப்பட்ட வார்த்தை இது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அடுத்தடுத்த அமர்விலிருந்து ஒரு ஒரு வார்த்தையை நம்ம படிக்கும் போதும் அந்த வார்த்தைகள் குர்ஆன்ல எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எந்த மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவோம். நம்முடைய இந்த வகுப்புடைய நோக்கம் குர்ஆனுடைய வார்த்தைகளை நாம் அதிக சிந்திப்பதை விட குர்ஆனுடைய கருத்துக்களை அதிகமாக சிந்திப்பது நோக்கமாக இருக்கிறதுனால தான் அதை பற்றி நம்ம சொல்றதில்லை. சில பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை பற்றி பேசும்போது, அதுல போயிட்டு குர்ஆனுடைய கருத்துக்களை விட்டுருவாங்க, அதை கொண்டு பெற வேண்டிய அந்த ஈமானிய படிப்பினைகளை விட்டுருவாங்க. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் அந்த வார்த்தைகளை விட அதிகமாக அதனுடைய கருத்துக்களை சிந்திப்பதில், அதனுடைய கருத்துகளில் உள்ள ஈமானிய படிப்பினைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதிலே கவனம் செலுத்தினார்கள். கவனிங்க, ஹதீசு, இந்த ஹதீஸ் என்ற வார்த்தையும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை. புரியுதா? ஹதீஸ் என்றால் பேச்சு, சொல்லு, சம்பவம், வரலாறு, ஒன்றை பற்றிய விரிவான விளக்கம், இந்த அர்த்தங்கள் எல்லாம் ஹதீஸுக்கு பொருத்தமான அர்த்தம் அரபி மொழியின்படி. ஹதீசு செய்தி. மூசா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், இம்ரானுடைய மகன் மூசா. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து கேட்கிறான், நபியே உங்களுக்கு மூசாவுடைய செய்தி வந்திருக்கிறது அல்லவா? அப்படி வந்தது தானே. அடுத்து சொல் கேட்கிறான், இஸ் நாதாஹு ரப்புஹு பில் வாதில் முகத்தஸி துவா. சரி, எப்போ உள்ள செய்தி? நிறைய வரலாறு நடந்திருக்குது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நிறைய வரலாறு நடந்திருக்குது இஸ்ரவேலர்களோட அழைப்பு பணி செய்த போது. அதுல எந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறா? இது அந்த நேரத்துடைய சம்பவம். நாதா அழைத்தான், ஹூ அவரை. அப்ப இங்க இந்த இடத்துல அவரை என்றால் யாரு? மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம். ரப்புஹு அவருடைய இறைவன் அழைத்தான். எங்கே வைத்து அழைத்தான்? பில் வாதில் முகத்தசி, பரிசுத்தமான பள்ளத்தாக்கிலே. அந்த பரிசுத்தமான பள்ளத்தாக்கு எது? துவா. துவா என்ற பரிசுத்தமான பள்ளத்தாக்கிலே அவருடைய இறைவன் அவரை அழைத்த போது அப்ப என்ன சம்பவம் நடந்துச்சு அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுருக்கமா சொல்லி காட்டுறான். அவன் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மதியன் நகரத்திலே அவர்கள் ஆடு மேய்க்கிறார்கள். பிறகு திருமணம் அவர்களுக்கு நடக்கிறது. தன்னுடைய மனைவியோடு தனக்கு பிறந்த குழந்தைகளோடு அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வழியிலே அவர்களுக்கு நபித்துவத்தை கொடுக்கிறான். அவர்களை அழைத்து அவர்களை நபியாக ரசூலாக அல்லாஹு தஆலா ஆக்கி ஆக்குகிறான். அப்ப அதே போலதான் எப்படி வந்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு நிகழ்வு அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஃபிரௌனோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஃபிரௌனுடைய வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். குஃபுருடைய, நிராகரிப்புடைய, ஷிர்க்குடைய குடும்பத்திலே அவர்கள் வளர்க்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறைஷிகளுக்கு மத்தியில, குஃபார்கள் முஷ்ரிக்குகளுக்கு மத்தியிலே அவர்கள் வளர்ந்து கொண்டிருந்தார்கள். எப்படி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுப்பதற்கு முன்பாக அல்லாஹு தஆலா அவர்களை அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியாக்கி மதியன் என்ற அந்த நகரத்திற்கு கொண்டு போய் அங்கே இருந்த ஒரு இறை நம்பிக்கையாளரான ஒரு மூமினிடத்திலே அல்லாஹு தஆலா அவரை அங்கே தங்க வைத்து ஆடு மேய்க்க வைத்து தர்பியத்து கொடுத்தானோ, அதே ஒப்புமைதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த குறைஷி குஃபார்களிடமிருந்து வெளியாக்கி ஹிரா மலையிலே தங்க வைத்து அல்லாஹுவை திக்ரு செய்ய வைத்து அல்லாஹுடைய தியானத்திலே அவர்களை ஈடுபட வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்பியத்து கொடுத்தான். பிறகு அந்த மதியனிலிருந்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் புறப்படும் பொழுது அவர்களுக்கு எப்படி நபித்துவம் கொடுக்கப்பட்டதோ, ரிசாலத்து கொடுக்கப்பட்டதோ, அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஆண்டுகள் அந்த ஹிரா மலையிலே தங்கி அவர்கள் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு கொண்டிருந்த போது எப்போது அவர்களுடைய உள்ளம் சுத்தம் அடைந்ததோ, அவர்களுக்கு அந்த நபித்துவத்தை சுமப்பதற்குண்டான பக்குவம் ஏற்பட்டதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபித்துவத்தை கொண்டும் ரிசாலத்தை கொண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கைப்படுத்தினான், கண்ணியப்படுத்தினான். எப்படி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா நபித்துவத்தை கொண்டும் ரிசாலத்தை கொண்டும் கண்ணியப்படுத்தினானோ, சங்கைப்படுத்தினானோ, நம்முடைய நபிக்கும் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் இடையில நிறைய ஒப்பு உவமைகள், நிறைய முஷாபஹாத், நிறைய ஒத்து போகக்கூடிய அந்த காரணங்கள் இருக்கும், தன்மைகள் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சுப செய்தி சொன்னபோது அவர் எப்படி இருப்பார்? மூசா நபியை போன்று. அப்ப அந்த மூசா நபியுடைய வர்ணனைகள் எல்லாமே யாருக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். கவனிங்க. அப்ப இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக எந்த நபியுடைய வரலாறை சொல்கிறான் என்றால் மூசா நபியுடைய வரலாறுகளை சொல்கிறான். மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை விட மூசா நபியுடைய வரலாறு மிக அதிகமாக குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கும். அதே போல இஸ்ரவேலர்களுடைய அந்த வாழ்க்கையிலே நடந்த பல நிகழ்வுகள் நம்முடைய இந்த உம்மத்துக்கு மிக பெரிய படிப்பினைகள் இருக்கின்ற காரணத்தினாலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூசா நபியுடைய இஸ்ரவேலர்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே அதிகமாக சொல்லி இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபியை அழைக்கிறான். இது நாதாஹு ரப்புஹு.
அப்ப இந்த வசனத்திலிருந்து அக்கீதாவுடைய மிக முக்கியமான ஒரு ஈமானை நாம் படித்துக் கொள்கிறோம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகிய பேச்சுடையவன், அவனுக்கு கலாம் பேசுதல் என்ற தன்மை இருக்கிறது. அவனுடைய பேச்சு படைப்புகளுடைய தன்மையை போன்று கிடையாது. புரியுதுங்களா? எப்படி அல்லாஹுடைய பார்வை படைப்புகளுடைய பார்வைக்கு ஒப்பானதில்லையோ, லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர், அவனை போன்று எதுவும் இல்லை, அவன் நன்கு கேட்கக்கூடியவன், நன்கு பார்க்கக்கூடியவன். அப்ப அல்லாஹுடைய ஒவ்வொரு தன்மையிலும் அல்லாஹு தஆலா வஹ்தஹு லா ஷரீக லஹு குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் ஹல் தஅலமு லஹு சமியா. அப்ப எல்லா விஷயங்களிலும் அல்லாஹுடைய உள்ளமையிலும் அல்லாஹுடைய பண்புகளிலும் தன்மைகளிலும் அல்லாஹுடைய குணங்களிலும் அல்லாஹு தஆலா தனித்தவனாக, நிகரற்றவனாக, உதாரணமற்றவனாக, ஓமையற்றவனாக இருக்கிறான். ஆகவே அல்லாஹுடைய பேச்சை மனிதர்களுடைய பேச்சை கொண்டு நாம் கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபிமார்கள் ரசூல்மார்களிடத்திலே யாரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசினான். அவர்கள் அல்லாஹுடைய பேச்சை எந்த விதமான அதாவது வாசித்தா இல்லாமல் கேட்டார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த பேச்சானது இந்த உலகத்தில் நேரடியாக கேட்கப்பட்டது. மற்ற நபிமார்களிடத்துல வஹீயின் மூலமாக அல்லாஹு தாலா பேசினான். அப்ப அல்லாஹுடைய பேச்சு என்பது உண்மை, அல்லாஹுடைய சிஃபத் அது. புரியுதுங்களா? ஜிப்ரீல் இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹு தஆலா மிஅராஜுடைய இரவுல பேசினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் பேசி இருக்கிறான். ஆகவே இதை நாம் தஅவீல் செய்யக்கூடாது. அப்ப அல்லாஹுடைய சிஃபத்துடைய ஒரு முக்கியமான சிஃபத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சிலைகளை நீங்கள் வணங்கக்கூடாது என்று தங்களது சமூக மக்களுக்கு சொல்லும்போது, மக்களே, நீங்கள் எந்த சிலையை வணங்குகிறீர்களோ அந்த சிலை பேசுமா உங்களிடத்திலே, நீங்கள் பேசினால் அது கேட்குமா என்று சொல்கிறார்கள். ஆகவே பொய்யான தெய்வங்களுக்கும் உண்மையான இறைவனாகிய அல்லாஹுக்கும் இடையில உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்ன? இந்த சிலைகள் பேசாது, அல்லாஹு தாலா பேசக்கூடியவன். அதனால இந்த சிஃபத்தை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகளிடத்திலே பேசுவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹுடைய பேச்சை கேட்பார்கள். யார் இந்த உலகத்துல அல்லாஹுவை அவனுடைய தன்மைகளோடு நம்பிக்கை கொண்டார்களோ கண்டிப்பாக அவர்கள் அல்லாஹுவை அந்த தன்மைகளோடு மறுமையிலே சொர்க்கத்திலே பார்ப்பார்கள். அந்த தன்மைகளை அல்லாஹு தாலா அந்த சொர்க்கவாசிகளுக்கு அவன் நாடிய அளவிற்கு வெளிப்படுத்துவான். யாருக்கு இந்த நம்பிக்கை இல்லையோ, குர்ஆனில் சொல்லப்பட்டது போன்று அல்லாஹ்வுடைய சிஃபத்தை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தன்மைகளை அவர்களால் உணர முடியாது, பார்க்க முடியாது.
அல்லாஹ் சொல்கிறான், இத் நாதாஹு, அவரை அழைத்தான், ரப்புஹு அவருடைய இறைவன், பில்வாதில் முகத்தசி. பில்வாத் பா வந்து ஹர்ஃப் ஜர், அல்வாத் பள்ளத்தாக்கு, அல் பில்வாதீன் யா இருக்கும். அந்த அடுத்து வரக்கூடிய வார்த்தை அலிஃப்லாம்ல இருக்கிறதுனால அந்த வா எழுத்திலும் போக்கப்பட்டு விட்டது, உச்சரிப்பிலும் போக்கப்பட்டு விட்டது. ஆனா மற்ற அரபியிலுடைய வாக்கியங்கள் எழுதும் பொழுது உச்சரிப்புல மட்டும் போட, அதாவது நீக்கப்பட்டிருக்கும், எழுத்துல இருக்கும். ஆனா குர்ஆனுடைய ரஸ்முல் ஹத்தின் அடிப்படையில எழுத்திலும் அது நீக்கப்பட்டு விட்டது. கவனிங்க, பில்வாதி அப்படி யாவோடு இருக்கும். அது அடுத்த வார்த்தை அலிஃப்லாம் இருக்கிறதுனால பில்வாதில் முகத்தசி துவா. சரி, அப்ப அந்த பள்ளத்தாக்கு, அந்த அதாவது மலைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த வழிப்பாதை தான் பள்ளத்தாக்கு என்று சொல்வார்கள். அல் முகத்தஸ், அது பரிசுத்தமானது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப இந்த பூமியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா இடங்களையும் சமமாக வைக்கவில்லை. அவன் நாடிய இடத்தை நாடிய சிறப்புகளை கொண்டு சிறப்பித்தான். இது நம்முடைய ஈமானோட சம்பந்தப்பட்டது. நல்ல கவனிங்க, மிக முக்கியமான விஷயம். சில முட்டாள்கள், சில மூடர்கள், அறிவு கெட்டவர்கள், அவர்கள் தௌஹீதையும் ஈமானையும் ஒரு உணர்வற்ற, ஒரு ருசியற்ற, ஒரு ஜடமாக பாவிக்கிறார்கள். அதாவது அன்பு, இரக்கம், கருணை, பயம், அச்சம் இவை அனைத்திலிருந்தும் தௌஹீதை வெளியாக்கி, தௌஹீதை நீக்கி, ஏதோ தௌஹீத் என்றால் ஏதோ தௌ ஏதோ தௌஹீத் என்றால் அது அதாவது வெறும் தொழுவது அல்லது வாக்குவாதங்கள் செய்வது அல்லது அல்லாஹ் என்று ஒருவனை அப்படியே வெறுமனை ஏற்றுக்கொள்வது, சமூக பணிகள் செய்வது, அவ்வளவுதான் என்பதாக அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். தௌஹீதை கல்போடு, உள்ளத்தோடு அவர்கள் சம்பந்தப்படுத்துவது கிடையாது. சில வணக்க வழிபாடுகளோடு, சில வெளிப்படையான சில பணிகளோடு, வேலையோடு சம்பந்தப்படுத்தி விடுகிறார்கள். இதனால் தான் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலே அவர்களுடைய உள்ளங்கள் ஈடுபடுவது கிடையாது. எந்த அளவு பெருமை பேசுவதிலே அவர்களது உள்ளங்கள் ஈடுபடுகின்றனவோ, அவர்கள் ஈடுபடுகிறார்களோ, அது அந்த அளவுக்கு அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலே அவர்களுக்கு ஆர்வமோ, அல்லாஹுடைய நேசத்தில் அவர்களுக்கு ஈடுபாடோ இருப்பது கிடையாது. புரியுதா? அப்ப இது ரொம்ப நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த